Bonjour à tous. Aujourd'hui, c'est 8 septembre 2025. Today it is 8th September 2025. 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை காலை நம் பயில்தலை, French பயில்தலை தொடங்குகிறோம். இதுக்கு திங்கட்கிழமையை வந்து lundi, LUNDI, lundi அப்படின்னு சொல்லுவாங்க. அது லியோனார்கிற நிலவை குறிக்கும் நாள். இன்று L'amour du divin, l'amour humainங்கிற அந்த தலைப்புல அருள்வாக்கை, அன்னை அருள்வாக்கை தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறோம். Il y a une soif d'amour qu'aucune relation humaine ne peut assouvir. Seul l'amour du divin peut étancher cette soif. 4 décembre 1954. Il y a அப்படின்னா இந்த இடத்துல there is அர்த்தம் இருக்கு. Une soif அப்படின்னா a thirst அப்படின்னு ஒண்ணு. ஸ்வாஃப்னா thirst, தாகம்னு அர்த்தம். தமூர்னா of the love. A capital, கேபிட்டலுக்கு பிரெஞ்சுல மஜிஸ்கியூல் அப்படிம்பாங்க, ஸ்மால் லெட்டர்ஸ்க்கு மினிஸ்கியூல் அப்படிம்பாங்க. மஜிஸ்கியூல், மினிஸ்கியூல், அந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கேபிட்டல் லெட்டர் போட்டு அது இறை அன்புன்னு அர்த்தம். இங்க l'amour du divin அப்படின்னு நீங்க எழுதல, தமூர் ஏ கேபிட்டல் போட்டு முடிச்சுட்டாங்க. Qu'aucune relation அப்படின்னா நோ ரிலேஷன் அப்படின்னா, ரிலாசியம் ஹியூமன் சேர்ந்து படிக்கணும். நோ ஹியூமன் ரிலேஷன் அப்படின்னு அர்த்தம். Qu'aucune relation humaine ne peut assouvir. Ne peut-னா cannot அர்த்தம். அசுவீர் அப்படின்னா quench இங்கிலீஷ்ல சொல்லக்கூடியது. அதாவது மனித உறவுகள் எதுவும் இறை அன்புக்குரிய தாகத்தை தணித்து விட முடியாது அப்படிங்கிறது தமிழ்ல பொருள். Seul l'amour du divin, இது தெளிவாவே l'amour du divinங்கிற வார்த்தையே வந்துச்சு. செல்னா ஒன்லி, SOLE soul அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல சொல்லுதான், பிரெஞ்சுல செல் வரும். Je suis seulனா I am singleங்கிற அர்த்தத்துலயும் வரும். அப்போ ஒன்லி the divine love. அங்க ne peutங்கிறதுல PUT ப இருக்கு, அது கேன் அர்த்தம். இங்க ப ந இல்லாம இருக்கு, அப்போ வந்து பாசிட்டிவ் can. எத்தான்ஜே அப்படிங்கிறதும் அசுவீர் அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட ஒரே பொருள். அசுவீர்ல வந்து குவென்ச்சுங்கிற மீனிங் வரும். எத்தான்ஜேன்னா சாட்டிஸ்ஃபை, அப்பீஸ், அப்பீஸ்ங்கிற ஒரு இங்கிலீஷ்ல சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வரும். எத்தான்ஜே செட் ஸ்வாஃப். அப்ப ஸ்வாஃப் வந்து இது ஃபெமினைங்கிறாங்க, அங்க யூன் வந்திருக்கு. அதை செத்துங்கும் போது அந்த அப்படிங்கிற அந்த தாகத்தை அப்படின்னு இருக்கு. எஸ்சிஇன்னு வந்தா மாஸ்குலின் that, CE டிடிஇன்னு வந்துச்சு, சிஇ டிடிஇ செத்துன்னு வந்ததுன்னா அது ஃபெமினைன் that. அப்ப தட்லயே ஃபெமினைன் இது இருக்கும். சிஇஎஸ் சேன்னு வந்ததுன்னா அது ப்ளூரலும் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு That வரும் பிரெஞ்சுல, மறந்துடாதீங்க. அப்போ வந்து செட் ஸ்வாஃப் அந்த தாகத்தை அது தணிக்கும். இறை அன்பு ஒன்று மட்டுமே அந்த தாகத்தை தணிக்க முடியும், நிறைவு செய்ய முடியும். இந்த எத்தாஷேங்கிறதுக்கு நிறைவு செய்திருக்கிற பொருள்ல தான் வரும். ரெண்டுமே அந்த சொல்லையும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து எத்தாஷேங்கிறது டிக்ஷனரி மீனிங் பாருங்க, அது உச்சரிப்பும் கேளுங்க.
Étancher.
எத்தாஷே. அப்ப வந்து அரேத்தே லெக்கூல்மோ த அப்படின்னா ஏதோ தேவை இருக்கிறத அரேத்தனா ஸ்டாப் பண்ணும். எப்பான்ஷேன்னு இருக்கு, செஷேன்னு இருக்கு. இதை வந்து boire pour ne plus avoir soif பாருங்க, boire pour ne plus avoir soif. புவார்னா குடித்தல், மேலும் தாகமே இல்லாமல் இருப்பதற்காக நீர் அருந்துதல் அப்படிங்கிற பொருள் வருது. இதை வந்து எவ்வளவு இடத்துல எந்தெந்த சைக்கிள்ல 13ஆம் நூற்றாண்டுல 14ஆம் நூற்றாண்டுல எப்படி எல்லாம் இது பயன்படுத்தப்படுது வருது. மற்ற அப்பேச அசூவீர் பாருங்க, அசூவீர்ங்கிற வார்த்தை இங்க பாருங்க, எத்தாஞ்சேக்கு சினானிமா அசுவீரும் போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு இந்த சாட்டிஸ்ஃபைங்கிறதுக்கு சாட்டிஸ்ஃபேர்னு இருக்கு, இதையும் பாத்துக்கோங்க. அப்போ வந்து அரோசேனா அதை தூண்டி விடுறது இல்ல தண்ணி ஊத்து அந்த மாதிரி எல்லாம் அது வரும். இதே பாருங்க, டிராடிஷனா translation, quench, staunch, water tight இந்த மாதிரிலாம் வரும். குவென்ச் எத்தாஜே சா ஸ்வாஃப் அப்படின்னா டு குவென்ச் ஒன்ஸ் தேர்ஸ்ட். இது இந்த வார்த்தை. இது அசுவீர் அப்படிங்கிறதையும் பாருங்க. அசுவீர்,
Assouvir. Assouvir.
Combler, apaiser un besoin, une envie, un sentiment. எந்த இதை கூட ஒரு விருப்பத்தை நிறைவேற்றுதல்ங்கிற பொருளும் அதுல வருது. சாட்டிஸ்ஃபை இங்கேயும் இருக்கு. இதுவும் பல எந்தெந்த நூற்றாண்டுல எப்படி பயன்படுத்தினாங்கன்னு வருது. எல்லாமே அந்த டிக்ஷனரியில இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா அசுவாஜ், அப்பீஸ், சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது வருது. அசுவீர் அப்படிங்கிறது இந்த கொஞ்ச வந்து சாட்டிஸ்ஃபை டு அப்பீஸ்ன்னு வருது. பாருங்க, இங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த எத்தான்ஷேங்கிற வார்த்தை இங்கேயும் இருக்கு. அதாவது ஒரு சினானிமா இருக்கு. அசுவீருக்கு இது சினானிம், அதற்கு சினானிம். ஓகேங்களா? திருப்பி அந்த இது படிக்கிறேன். Il y a une soif d'amour qu'aucune relation humaine ne peut assouvir. Seul l'amour du divin peut étancher cette soif. 4 décembre 1954. அதனுடைய ஆங்கிலம், there is a thirst for love which no human relation can quench. It is only the divine's love that can satisfy that thirst. இதோட தமிழ், எந்த மனித உறவும் நிறைவு செய்ய முடியாத நம்ம மாத்திக்கிறோம். நிறைவு செய்ய முடியாத ஓர் அன்பின் தாகம் உள்ளது. தெய்வீக அன்பால் மட்டுமே இந்த தாகத்தை தணிக்க முடியும். இதை வந்து அந்த மதர் சென்டென்ஸ் செகண்டா போட்டிருக்காங்க. முதல்ல வந்து இதாவது அன்பின் தாகம்னா இது வந்து தெய்வீக அன்பின் தாகம் உள்ளது. தெய்வீக அன்பால் மட்டுமே அந்த தாகத்தை தணிக்க முடியும். இது வந்து இதோடைய மொழிபெயர்ப்பு. So merci beaucoup à tous. Merci à la mère, merci à Sri Aurobindo.